இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு விசேஷித்த ரேமா வார்த்தை மார்க் சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு. ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். இன்றைக்கு நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட வேண்டுமானால் ரெண்டு காரியத்தை நாம் செய்ய வேண்டும். ஒன்று, நாம் எவைகளை கேட்டுக்கொள்வோமோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று தேவ சமூகத்திலே விசுவாசிக்க வேண்டும். நான் கேட்கிற காரியத்தை அதுவும் எப்படி கேட்கணும்? தெய்வ சித்தத்தின்படி கேட்கணும். உங்க சுய இச்சைக்கு உட்பட காரியங்களை கேட்கக்கூடாது. தெய்வ சித்தத்தின்படி நீங்கள் எவைகளை தெய்வ சமூகத்திலே கேட்கிறீர்களோ அவைகளை நிச்சயமாகவே பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிக்க வேண்டும். விசுவாசம் இல்லாமல் கேட்டால் அதிலே ஒன்றும் பலனில்லை. அதை தேவன் அங்கீகரிக்க முடியாது. கேட்டால் இதை கர்த்தர் தருவார், தாமதித்தாலும் அதை நமக்கு நிறைவேற்றுவார் என்று உறுதியாய் விசுவாசத்தோடு தேவ சமூகத்திலே காத்திருக்கணும். கானானிய ஸ்திரீ எப்படி விடாமல் தேவனை பின்பற்றி தன் பிள்ளையை பிசாசு பிடியிலிருந்து விடுவிக்கப்பட கர்த்தர் அவளுக்கு அனுகிரகம் செய்தாரோ, எப்படிப்பட்ட அந்தகாரத்திலும் இருளிலும் காணப்பட்டாலும் ஆண்டவர் இந்த பெரிய காரியத்திலிருந்து என்னை விடுவிப்பார் என்று விசுவாசிக்கணும். தானியேல் நிமித்தம்தான் முன் செய்து வந்தபடியே ஜெபம் செய்தான். ஆதலால் கர்த்தர் சிங்கத்தின் வாய்களை கட்டி அவனை அவன் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். அபேத்நேகோ இன்னும் ஒரு படி மேலே விடுவித்தாலும் விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் அவரை தான் உறுதியாய் தொழுது கொள்வோம் என்று சொல்லி அவர் அவர்கள் காணப்பட்டார். ஏழு மடங்கு அக்னி ஜுவாலை சூடாக்கப்பட்ட போது கூட அவர்கள் தூக்கி எறியப்பட்ட போது தேவபுத்திர சாயலாய் ஆண்டவர் மகா நான் ஜெபிக்கிற காரியம் ஆண்டவருடைய சமூகத்திலே நான் எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமான தேவனை நோக்கி நான் கேட்கிறேன். அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று விசுவாசிக்க. ரெண்டாவது, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது உங்கள் யாதொரு குறை உண்டா இருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறைகளை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாது இருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாது இருப்பார். நீங்கள் இரண்டாவது ஜெபம் பண்ணும்போது யார் மீது உங்களுக்கு குறை இருக்குமானால், உங்கள் வீட்டார் மீதே இருக்கலாம், உன் குடும்பத்தினர் மீதே, உன் கணவன், உன் மனைவி, உன் பிள்ளைகள், உன் பெற்றோர்கள், உன் கூட பிறந்தவர்கள், உன்னுடைய சிநேகிதர்கள், யார் மீதாவது குறை காணப்படுமானால் அந்த குறையை நீ மனப்பூர்வமாய் மன்னிக்க. நீ மன்னித்தால் உன் ஜெபம் கேட்கப்படும். அந்த குறையை உன் மனதில் வைத்துக் கொண்டு, அந்த குறை எப்படியாய் உன் இருதயத்திலே மாறுகிறது? கசப்பு என்ற வேரை கொடுக்கிறது. கோபம், எரிச்சல், வைராக்கியங்கள், பிரிவினைகளை கொண்டு வருகிறது. அப்படிப்பட்ட அந்த குறையை நீ மனப்பூர்வமாய் மன்னிக்க கற்றுக்கொள்ள. நீ மன்னிக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உன் பிதா ஜெபத்தை கேட்டு பதில் கொடுப்பார். நீ மன்னியாதிருப்பீரானால் அந்த ஜெபத்திற்கு பதில் கிடைக்காது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீ எவ்வளவு ஜெபித்தாலும், எவ்வளவு ஆண்டவருக்காக செய்தாலும் உனக்கு அதில் கிடைக்க. உன்னை கர்த்தர் எவ்வளவு பெரிய பாவத்திலிருந்து மன்னித்திருக்கிறார், அதை சற்று யோசித்து பார். உன் வாழ்க்கையை பின்னாடி திரும்பி பார். எவ்வளவு பெரிய சேற்றிலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலை ஆக்கி உன்னை இன்றைக்கு ஒரு பரலோக பிரஜையாய் வைத்திருக்கிறார். அப்பொழுது உன்னை மன்னித்தது போல் நீ மற்றவர்களை மன்னிக்க. உன் கண்களிலே சில உதிரங்கள் இருக்கும்போது மற்றவருடைய கண்களில் இருக்கிற உதிரத்தை பார்த்து குறை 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 சொல்லிக் கொண்டிருந்தால் கர்த்தர் எப்படி அதை அங்கீகரிப்பார்? இன்றைக்கு நீ மனப்பூர்வமாய் மறக்கணும், மன்னிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மறந்தாதான் மன்னிக்க முடியும். அதை மனதிலே வைத்திருந்தால் மன்னிக்க முடியாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Forget and forgive. அவர்கள் செய்த காரியத்தை மறந்துரு. இரண்டாவது, நீ மறக்க கற்றுக்கொள்ளும் போது அந்த மன்னிப்பு இயல்பாகவே வரும். அந்த மன்னிப்பு உனக்குள்ளே வரும்போது நீ எந்த குறையும் சொல்ல மாட்டாய், யாரிடத்திலும் தூற்றி திரிய மாட்டாய், யாரிடத்திலும் அதை விளம்பரம் செய்ய மாட்டாய், பிரகடனம் பண்ண மாட்டாய். அப்பொழுது கர்த்தர் உன்னுடைய ஜெபத்திற்கு பதில் தருவார். நம்மிடத்திலே இருந்த குறைகளை மன்னித்தாரே, நம்மளை இன்றைக்கு ஒரு புது சிருஷ்டியாய் மாற்றியிருக்கிறாரே. அப்ப நீரேன் ஆண்டவரே உன் குறையை மன்னிக்கும் போது நீரேன் மற்றவருடைய குறையை மன்னிக்க கூடாது?
மன்னிக்க கற்றுக்கொள், மறக்க கற்றுக்கொள். அந்த குறைகளை உன் இருதயத்திலிருந்து எடுத்து விடு. அந்த குறைகளை நினைக்காதே. அந்த குறை நினைப்பாயானால் பரலோகத்திலிருக்கிற பிதா உன் ஜெபத்திற்கு பதில் கொடுக்க முடியாது. இன்றைக்கு உன் ஜெபத்திற்கு தடைகள் வருவதற்கு இரண்டு காரணம். ஒன்று, நீ எதை கேட்டுக்கொள்கிறாயோ அதை நீ விசுவாசிப்பதில்லை. உன் விசுவாசம் அலக்கழிக்கப்படுகிறது. நடக்குமா, நடக்காதா, ஏன் இன்னும் நடக்கல, இதெல்லாம் அவிசுவாசத்தின் வார்த்தைகள். நடக்கும், அவருக்கு தெரியும் எப்ப கொடுக்கணும் அப்படின்னு அந்த உறுதியாய் நில்லுங்கள், கர்த்தர் செய்வார். உன் அவிசுவாசம் நீங்கும்படி ஆண்டவரிடத்துல வேண்டிக்கொள். இரண்டாவது, யார் ஒருத்தர் மீதாவது குறை இருக்குமானால் அதை குறையை மனப்பூர்வமாய் மன்னித்து மறக்க கற்றுக்கொள். பரலோகத்தில் இருக்கிற உன் பிதா உன் குறைகளை மன்னித்தாரே, அதே மாதிரி மற்றவர்கள் குறைகளை நீ மன்னிக்கும் போது கர்த்தர் உன் ஜெபத்திற்கு விசேஷித்த விதத்திலே பதில் கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த ரெண்டு காரியங்களை செய்து பாருங்கள், கர்த்தர் உங்கள் ஜெபத்திற்கு பதில் உடனே கிடைக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த காலை வேளையிலும் நீங்கள் சொன்ன நல்வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் ஜெபம் பண்ணும்போது நாங்கள் எதை ஜெபிக்கிறோமோ அதை பெற்றுக்கொள்வோம் என்று நாங்கள் விசுவாசிக்கும் போது ஆண்டவரே, எங்கள் ஜெபத்திற்கு நீர் ஒரு பரிபூர்ண பதிலை தருகிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் ஜெபம் பண்ணும்போது எங்கள் உள்ளத்திலே யாது ஒருவர் பற்றி குறை இருக்குமானால் அந்த குறையை நாங்கள் மன்னிக்கணும், மறக்கணும் ராஜா. அதை மன்னித்து மறக்கும் போது எங்கள் ஜெபத்திற்கு நீர் பதில் கொடுக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் மன்னியாவிட்டால் அதற்கு பதில் கிடைக்காது. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதா எத்தனை தப்பிதங்களை எங்கள் வாழ்க்கையில மன்னித்திருக்கிறீர் அப்பா. ஆண்டவரே, அந்த மன்னிக்கிற சுபாவத்தை எங்களுக்கு தாரும். விசுவாசிக்கிற வரத்தையும் கனியும் எங்களுக்குள்ளே தாரும். இதற்கு ஏன் ஜெபத்திற்கு இத்தனை நாட்கள் தடை? எங்களுக்குள் இருக்கிற அவிசுவாசம், எங்களுக்குள் இருக்கிற மன்னிக்க முடியாத சுபாவங்கள், இதை இரண்டையும் எங்களிலிருந்து அகற்றி போடும் அப்பா. உடனுக்குடன் பதில் கொடுக்க நீர் வல்லமை உள்ளவராயிருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்க ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். இந்த காலை வேளையிலே இந்த ரெண்டு குணாதிசயங்களினால் எங்கள் இருதயம் நிரப்பப்படட்டும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.
God bless you all. Have a blessed day. Amen.